இங்கே பார்த்தீங்களா குண்டூசிய? சாமி ஊர்வலம் வருது, பட்டாசு வெடிக்கிறாங்க, சவுண்டு டம்மு டம்முன்னு சவுண்டுலாம் கேட்குதா. இந்த அது என்ன சவுண்டு, என்ன மேலாண்டாது, தார தப்பட்டை வச்சு அடிக்கிறாங்களா? அந்த சவுண்டு கேட்டு எப்படி வெறிக்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க குண்டூசி. அப்படியே பாய் கண்ணுல தெரியுது. டேய் குண்டூசி, குண்டூசி, சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அந்த சவுண்டு குண்டூசி எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க. ஏய் குண்டூசி, குண்டூசி, டேய் அடே பயப்படாதடா, தைரியமா இருக்கணும்டா. அட கண்ணையாச்சும் சிமிட்டி பாரு. ஐயோ ஐயோ, டேய் தங்கப்பிள்ள, ம் எதுக்குமே அசரல, கண்ணு கூட சிமிட்ட. உசுறு முக்கியம். அவனை பார்க்கல பார்க்கல சிரிப்பாதான். எப்படி பண்றா பாருங்களேன். ஐயோ ஐயோ, அவ்வளோ உசுறு பயமா குண்டூசிக்கு. வெளியே போனா உசுருக்கு உத்தரவாதம் இல்லடான்னு உக்காந்துருக்கான். எப்படி உக்காந்துருக்கான் பாருங்களேன். கிட்டத்தட்ட அந்த சவுண்டு வந்ததுலேருந்து இப்படி தான் உக்காந்துருக்கான்.